அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சொந்தங்களே, உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் வரக்கூடிய ஹாஜிகள் மதீனால மிஸ் பண்ணக்கூடாத அமல் அப்படின்னா அது ரவ்ளா ஷரீஃப்ல தொழுகிறது தான். கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஹாஜி அவர் நினைச்ச நேரத்துல அவரால் ரவ்ளா ஷரீஃப்ல தொழ முடியும். அந்த சுச்சுவேஷன் மாறி கொரோனால இருந்து அப்பாயின்மெண்ட் அடிப்படையில தான் வந்து ஹாஜிகளை ரவுலா ஷரீஃபுக்கு அலோவ் பண்றாங்க. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் ரவுலா ஷரீஃப்ல போறதுக்கான என்ட்ரி நுழைவாயில் இதுதான். ஜன்னத்துல் பக்கியில முன்னூத்தி அறுபத்தி நாலாம் நம்பர் கேட்டுக்கு பக்கத்துல தான் இந்த என்ட்ரி நுழைவாயில் இருக்கு. நுசுக் அப்படிங்கிற ஆப்ல தனி நபரோ அல்லது குரூப்பாவோ நமக்கான அப்பாயின்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பேப்பர் காப்பியை அல்லது மொபைல் ஃபோனில் நாம இந்த இங்கே உள்ள செக்யூரிட்டிகிட்ட காமிச்சோம் அப்படின்னா அவங்க நம்மளைய ரவுலா ஷரீஃபுக்கு தொழுகிறதுக்கு அலோவ் பண்றாங்க. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, முன்னாடி எல்லா ஹாஜிகளும் வந்து ஒரு குரூப்பாக வந்து அதுக்குள்ளார போகும் பொழுது சில பேருக்கு தொழக்கூடிய சான்ஸ் கூட கிடைக்காம இருக்கும், அல்லது லேட்டாக வந்து தொழுகிறதுக்கான சான்ஸ்லாம் வந்து கிடைக்கும். இப்போ வந்து குறிப்பிட்ட அளவு அலோவ் பண்றதுனால ஹாஜிகள் ஃப்ரீயாக வந்து தொழ முடியுது. ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு தடவை நீங்க வந்து இதுல போய் தொழுதுட்டீங்க அப்படின்னா அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் அடுத்த அப்பாயின்மெண்ட் நமக்கு கிடைக்கும். இது நீங்க பார்க்குற இந்த வீடியோ எடுத்தது வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்ப கரண்ட் அப்டேட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தடவை நம்ம ரவுலா ஷரீஃப்ல தொழுததுக்கு பிறகு அடுத்த அப்பாயின்மெண்ட் ஒரு வருஷம் கழிச்சு தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஹாஜிகள் மிஸ் பண்ணவே கூடாது இந்த ரவுலா ஷரீஃப்ல தொழுகிறதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றதை. அதை கவனமா இருக்கணும், அதில் மிஸ் பண்ணிடவே கூடாது. நாம அவ்வளவு செலவு பண்ணி போறதே வந்து நாம நன்மைகளை சம்பாதிக்கிறதுக்கு தான். எந்த நன்மைகளையும் நாம தவற விடக்கூடாது. நீங்க உம்ராவுக்கு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.